சேலத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் சந்தோஷ் கடுமையான நல்லொழுக்கத்திற்கு பெயர் பெற்றவர். மாணவர்களுக்கு நேர்மை, ஒழுக்கம், பொறுமை என்பவற்றை நெறியாக கற்றுத் தருபவர். ஒரு நாள் ஒரு மாணவன் விக்னேஷ் பரீட்சையில் ஏமாற்றியதை சந்தோஷ் கவனித்து விட்டார். அவர் மிகுந்த கோபத்துடன் தண்டித்திருக்கலாம். ஆனால் சந்தோஷ் சிறிது நேரம் அமைதியாயிருந்தார். பிறகு விக்னேஷை அழைத்து, நீ செய்தது தவறு. இது உன் மதிப்பெண்களை வேண்டுமானால் அதிகரிக்கும். ஆனால் உன்னுடைய பிற்பகுதி வாழ்க்கையில் இது எந்த பயனையும் அளிக்காது என்றார். விக்னேஷ் எதிர்பாராத இந்த பொறுமையான நடத்தை அவனை நெஞ்சம் தொடுவதாக இருந்தது. சில நாள்களில் அந்த மாணவன் நேர்மையான முயற்சியுடன் பாடங்களை படிக்க தொடங்கினான். மற்ற மாணவர்களும் அந்த முதல்வரின் பொறுமை, நற்பண்புகள் ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்டனர். பல ஆண்டுகள் கழித்து விக்னேஷ் ஒரு அரசு அதிகாரியாக ஆனான். விக்னேஷ் நிறை உடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். நல்ல தர்மங்களும் சான்றாண்மையும் நம்மோடு நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அதற்கு பொறுமையை பின்பற்றி வாழ வேண்டும் என்ற திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக சந்தோஷை பற்றி பலரிடம் கூறினார்.